வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் இரண்டாவது வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்க? கிரகங்களை பற்றிய முக்கிய தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். கிரகம் என்ற சொல் தமிழ் சொல் அல்ல, அது சமஸ்கிருத வார்த்தை. இதனுடைய அர்த்தம் ஈர்ப்பு விசை, காந்தத்தை போல ஈர்க்கும் தன்மை உடையது அப்படிங்கிறது தான் கிரகத்தினுடைய பொருள். கிரகத்திற்கு உண்மையான ஒரு தமிழ் சொல் கோள் என்ற சொல் தமிழில் இருக்கிறது. நவக்கோள், கோளறு பதிகம், இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க கேட்டிருப்பீங்க. தமிழில் கிரகத்திற்கு மற்றொரு வார்த்தை தான் இந்த கோள். நவ கிரகங்கள் என்னென்னு பார்க்கலாம். நவம் என்பது ஒன்பது, ஒன்பது கிரகங்கள். முதல்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. மொத்தம் ஒன்பது கிரகங்கள். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் அங்காரகன், குருவுக்கு மற்றொரு பெயர் வியாழன். சில ஜாதகத்துல குருன்னு எழுதாம வியாழன் கூட எழுதியிருப்பாங்க. அதனால நீங்க செவ்வாய்க்கு மற்றொரு பெயரான அங்காரகன் இதையும் வந்து சில ஜாதகங்களில் எழுதியிருப்பார்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உபகிரகங்கள் குளிகன், மாந்தி, இதையும் ஜாதகத்தில் குறித்திருப்பார்கள். மாந்தி எப்போ உதயமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை காத்தால சூரிய உதயமான பிறகு பிறந்த ஒரு குழந்தைக்கு அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி, சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனத்திற்கு முன்பாக ஒரு குழந்தை பிறந்திருந்தா அந்த ஜாதகத்தில் குளிகன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பிறக்கக்கூடியவர்களுக்கு மாந்தி உதயம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இத ஜாதகத்துல மா என்ற எழுத்தால எழுதியிருப்பாங்க. குளிகன் இப்போ அதெல்லாம் வந்து ஜாதகத்துல இந்த குளிகன் என்ற வார்த்தையை யாருமே வந்து எழுதுறதில்ல. பொதுவாக எப்பொழுது பிறந்தாலும் மாந்தி என்ற வார்த்தையை தான் வந்து இப்ப எழுதுறாங்க. அதனால ஜாதகத்துல மா அப்படின்ற எழுத்து எல்லாருடைய ஜாதகத்திலுமே எழுதியிருப்பாங்க. இந்த நவ கிரகங்களில் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம். இப்ப ஆண் கிரகம் என்பது சூரியன், செவ்வாய் மற்றும் குரு. இந்த மூன்று கிரகங்களும் முழுமையான ஆண் தன்மை பெற்ற கிரகங்கள். இவங்க எந்த காலத்திலும் பெண் என்ற நிலையை அடைய மாட்டார்கள். முழுமையான ஆண் தன்மை பெற்ற கிரகங்களாகவே ஜாதகத்தில் செயல்படுவார்கள். அதே மாதிரி பெண் கிரகங்கள். இந்த பெண் கிரகங்கள் என்பது மூன்று கிரகங்கள் இருக்கு. ஒன்று சந்திரன், அடுத்தது சுக்கிரன், மூன்றாவது ராகு. ராகுவும் வந்து பெண் கிரகம்தான். இந்த மூன்று கிரகங்களும் சந்திரன், சுக்கிரன், ராகு, இந்த மூன்று கிரகங்களும் பெண் கிரகங்களாக ஜாதகத்தில் எப்பொழுதும் செயல்படுவார்கள். அடுத்தது அலி கிரகங்கள். அலி கிரகங்களும் மூணு கிரகங்கள் இருக்கு. பெண் தன்மையும் ஆண் தன்மையும் கொண்ட கிரகங்கள் இந்த அலி கிரகங்கள். புதன், சனி மற்றும் கேது. இந்த மூன்று கிரகங்களும் அலித்தன்மை கொண்ட கிரகங்கள். அதனால இந்த ஒன்பது கிரகங்களில் ஆண், பெண் மற்றும் அலித்தன்மை கொண்ட கிரகங்கள். இப்படி மூன்று வகையாக இந்த கிரகங்களை நாம் பிரிக்கலாம். இந்த நவ கிரகங்களில் எந்த கிரகங்கள் எல்லாம் சுபர் மற்றும் அசுப கிரகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப சுபர் அப்படின்னு சொன்னா குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன். இந்த மூன்று கிரகங்களும் சுப தன்மை வாய்ந்த கிரகங்கள். அதிலும் சந்திரன் வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தேய்பிறை சந்திரன், மற்றொன்று வளர்பிறை சந்திரன். இந்த வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் சுபராக செயல்படுவார். வளர்பிறையை வந்து சுக்லபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால யாருடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து சுக்லபட்சம், வளர்பிறை இந்த மாதிரி எழுத்துக்களை எழுதியிருந்தாங்கன்னா சந்திரன் வந்து சுபராக இருப்பார். அவர்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் சுபத்தன்மை பெற்றிருப்பார். இப்ப அசுபர் யாரெல்லாம் பார்க்கலாம். மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இந்த ஐந்து கிரகங்களும் அசுபர் கிரகங்கள். ஆனால் இந்த சந்திரன், இங்கேயும் சந்திரன் வரும், ஆனா தேய்பிறை சந்திரன். தேய்பிறை சந்திரன் வந்து அசுபராக ஜாதகத்தில் இருப்பார். யாருக்கு? தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் வந்து அசுபராக செயல்படுவார். இப்போ குரு வந்து சுபர் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த குரு சனி அல்லது ராகுவுடன் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் அமர்ந்தால், ஒரு ராசி கட்டத்துல சனி இல்லைன்னா ராகு, இந்த ரெண்டு கிரகங்களில் ஒன்று குருவுடன் இருந்தால் குரு அப்ப வந்து சுபத்தன்மையை கொண்டு செயல்பட மாட்டார், அசுபராக அந்த ஜாதகத்தில் வேலை செய்வார். சுப கிரகம் என்றாலும் சனி ராகுவுடன் குரு சேர்ந்து நின்றால் அவர் அசுபத்தன்மைகளை செயல்படுத்தக்கூடிய கிரகமாக செயல்படுவார். இப்ப நீங்க இந்த ஒன்பது கிரகங்களில் எதெல்லாம் வந்து சுபர் அசுபர் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சுபத்தன்மையை பற்றி இந்த கிரகங்களுக்கு சொல்லும்போது குரு வந்து நூறு சதவீதம் சுபராக இருப்பார். எப்பொழுது என்றால் சனி ராகுவுடன் சேராமல் தனித்த குருவாக ஒருவருடைய ஜாதகத்தில் குரு அமர்ந்திருந்தால் நூறு சதவீதம் சுபராக செயல்படுவார். சுக்கிரன் வந்து நூறு சதவீதம் சுபர் கிடையாது. சுக்கிரன் வந்து எப்படி வந்து ராட்சசர்களுக்கு, அதாவது தேவர்களுக்கு இல்லாமல் அசுரர்களுக்கு குருவாக சுக்கிரன் தான் வந்து குருவாக இருப்பார். அதனால அவருக்கு எழுபத்தைந்து சதவீதம் மட்டுமே சுபராக செயல்படக்கூடிய தன்மை உண்டு. மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் என்பது சுக்கிரன் அசுபராக செயல்படுவார். இப்போ உங்களுக்கு சுபத்தன்மை இந்த இரண்டு கிரகங்களுக்கும் எப்படிங்கிறது தெரியும். சந்திரனை பொறுத்தவரை அவர் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அசுபராகவும், வளர்பிறையில் இருந்தவர்களுக்கு சந்திரன் நூறு சதவீதம் சுபராகவும் வேலை செய்வார்.
இன்னும் கிரகங்களை பற்றிய பல்வேறு தகவல்கள் இருக்குது. இதை வந்து அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த வகுப்பில் சொல்லி கொடுத்ததை மீண்டும் ஒரு முறை நன்றாக கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். அடிப்படையான விஷயங்களை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு ஜோதிடத்தை நீங்கள் ஆராயும் போது உங்களுக்கு எந்த விதமான ஒரு தவறான விஷயங்களோ அல்லது குழப்பமோ ஏற்படாமல் தெளிவாக ஒரு ஜாதகத்தை உங்களால் அலசி பார்க்க முடியும். அடுத்த வகுப்பில் பல்வேறு புதிய விஷயங்களுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.